இரவு நேர பரிசுத்த ஆவியின் அற்புத ஆராதனை. எங்கள் ஆத்துமாவின் ஆழத்தில் தங்கியிருக்கும் ஆவியானவரே, இந்த அமைதியான இரவு வேளையில், உலகத்தின் இரைச்சல்கள் அடங்கிய நேரத்தில் உம்முடைய பாதத்தில் எமது சகல பிரச்சனைகளையும் சுமந்து வருகிறோம். இன்று நீர் எங்களுக்கு ஒரு புதிய வழியை திறந்து எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு போராட்டத்திலும் ஒரு தெய்வீக அற்புதத்தை செய்யப் போகிறீர் என்ற முழு நிச்சயத்தோடு, இதுவரை நாம் தியானிக்காத முற்றிலும் புதிய இந்த வாக்குத்தத்தங்களின் அடிப்படையில் உம்மை ஆராதிக்கிறோம். எண்ணிறந்த அதிசயங்களைச் செய்யும் ஆவியின் வல்லமை. யோபு ஐந்து ஒன்பது. அதிசயங்களின் தேவனே, பரிசுத்த ஆவியானவரே, மனித கணக்குகளுக்கு அடங்காத பெரிய காரியங்களைச் செய்கிறவர் நீர் ஒருவரே. எமது குடும்பத்தில் உள்ள தீராத சண்டைகள், பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றிய பயம் அல்லது எமது சரீரத்தில் ஒளிந்திருக்கும் வியாதிகள் என சகல பிரச்சனைகளுக்கும் நீர் இன்று ஒரு முடிவை கட்டளையிட வேண்டும். உம்முடைய வார்த்தை எங்களுக்கு புதிய வெளிச்சத்தை தருகிறது. ஆராய முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணிறந்த அதிசயங்களையும் அவர் செய்கிறார். யோபு ஐந்து ஒன்பது. ஆவியானவரே, எங்கள் அறிவுக்கு எட்டாத, எங்களால் ஆராய்ந்து பார்க்க முடியாத சிக்கல்களில் நீர் இன்று கிரியை செய்யும்படி வேண்டுகிறோம். இதற்கு வழியே இல்லை என்று நாங்கள் கைவிட்ட காரியங்களில் உம்முடைய எண்ணிறந்த அதிசயங்களை இன்று இரவு கட்டளையிடுங்கள். இன்று இந்த ஜெபத்தை ஏறெடுக்கும் போதே எமது வாழ்வின் இருண்ட பக்கங்களில் ஒரு மாபெரும் அதிசயம் தொடங்கட்டும். நாங்கள் விழித்தெழும்போது நீர் செய்த அதிசயங்களின் சாட்சியாக எங்களை நிறுத்துவீராக. அழிவிலிருந்து தப்புவிக்கும் ஆவியின் விடுதலை. சங்கீதம் நூற்றி ஏழு இருபது. விடுதலையளிக்கும் பரிசுத்த ஆவியானவரே, நாங்கள் அறியாமல் செய்த தவறுகளாலோ அல்லது சத்துருவின் சூழ்ச்சிகளாலோ எமது வாழ்வின் பல பகுதிகள் அழிவின் விளிம்பில் இருக்கலாம். பொருளாதார வீழ்ச்சி, மனச்சோர்வு அல்லது தீய பழக்கங்கள் என எங்களை அழிவுக்கு நேராக இழுக்கும் சகல கட்டுகளையும் இன்று நீர் அறுக்க வேண்டும். இதோ உம்முடைய வல்லமை மிக்க வாக்குறுதி. அவர் தமது வார்த்தையை அனுப்பி அவர்களை குணமாக்கினார், அவர்களை அழிவுக்கு தப்புவித்தார். சங்கீதம் நூற்று ஏழு இருபது. பரிசுத்த ஆவியானவரே, இந்த இரவு வேளையில் உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தையை எங்கள் இல்லங்களுக்குள் அனுப்புங்கள். அந்த வார்த்தை எங்கள் நோய்களை குணமாக்கட்டும், எங்கள் மனக்காயங்களை கட்டட்டும். எமது வாழ்வின் எந்த பகுதி அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதோ அதை உம்முடைய கரத்தினால் தடுத்து நிறுத்தி ஒரு அற்புதமான விடுதலையை இன்று இரவு எங்களுக்கு தருவீராக. நாங்கள் நிம்மதியாய் உறங்கும்போது உம்முடைய தூதர்கள் எமது வாழ்வின் சகல தடைகளையும் அகற்றி ஒரு புதிய விடியலை எங்களுக்கு ஆயத்தம் செய்யட்டும். ஆமேன்.